ஆனா அவர் போய் பேசுற விஷயம் வேற. அல்லாஹ்வுக்கு அடிபணியுங்கள்னு சொல்லிட்டு அந்த தலைவர்கள்ட்ட போய் பேசுறாங்க. அதுக்கு அந்த தலைவர்கள் என்ன சொல்றாங்க? உங்கள் கடவுள்களை விட்டு விடாதீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கன்னு அர்த்தம். எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கன்னு சொன்னா கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஏன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இவர்களை விட நேர்மையானவர், இவர்களை விட சமமா மக்களை நடத்துபவர். சோ இப்படி மோத விடாம கடவுளை கொண்டாந்து நிப்பாட்டுவாங்க. வத்து, சிவா, யஹூஸ், யகூக், நஸ்ர் ஆகியவற்றை விட்டு விடாதீர்கள், இவங்களெல்லாம் நீங்க விட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த சிலைகளை வச்சு என்ன பண்ணுவாங்க? கேம் விளையாடுவாங்க. இதுதான் பாலிடிக்ஸ். அது சிலையை வச்சு தான் இவர்களுடைய பொழப்பு. இன்னைக்கும் எடுத்துங்க, மக்களை பிரிச்சு ஆள்றதுக்கு எது தேவைப்படுது? மதம் தேவைப்படுது. மதம் இல்லைன்னா மனிதர்கள் சமம்னு மட்டும் எடுத்துங்க, மனிதர்கள் சமம்னு சொல்லக்கூடிய ஒரு மதத்தை காட்டுங்க, கிடையவே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட பிரிவினர்களை தூக்கி பிடிக்கக்கூடிய மதங்கள் தான் இருக்கு. ஸோ அதனால தான் பெரியார் என்ன பண்ணார்? மதங்களே இருக்கக்கூடாது அப்படின்னு. இப்ப இங்க கிறிஸ்தவ மதத்துல கூட என்ன பிரச்சனை? பாதிரியார்கள்ட்ட ஏகபோக உரிமைகள் என்ன பண்ணுச்சு? கொடுக்கப்பட்டுருச்சு. 9வது அத்தியாயத்துல அல்லாஹ் சொல்றான்ல, தம்முடைய பாதிரிமார்களையும் துறவிகளையும் வந்து கடவுள்களாக எடுத்துக்கொண்டார்கள். இதுதான் மேட்ரு. அவர்களிடத்துல அதிகாரம் ஃபுல்லா போயிருச்சு. இப்ப இந்த அதிகாரம் எல்லாத்தையுமே அல்லாஹ் உடைச்சு, அதுக்கு தான் அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வை தவிர வேறு இறைவனை ஏற்படுத்திக்காதீங்க, அவங்க உங்களை மிஸ்யூஸ் பண்ணாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்லி சொல்றான், இந்த சட்டத்திட்டங்கள் கொடுக்காத இறைவன்களை நம்பாதீங்க. ஏன்னா இவர்கள் பேர்ல இவங்க புகுத்துவாங்க. மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க? சிலைகளை, போலி கடவுள்களை உருவாக்கி இவங்க விரும்பின சட்டத்தை எல்லாம் அதோட வாயில திணிச்சு விடுவாங்க. அது சொல்லிச்சு அது சொல்லிச்சின்னு சொல்லி ஏமாத்துவாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்றான், உங்கள் தெய்வங்களில் உண்மைக்கு வழிகாட்டுபவர் உண்டா? கடவுள்னு சொல்றீங்களா, உண்மையா வழிகாட்டுறது இருக்கா? ஏதோ வேதம் இருக்கா உங்களுடைய தெய்வங்கள்ல என்று கேட்பீராகன்னு சொல்லி 10வது அத்தியாயத்துல 35வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அதே வந்து பாருங்க, 3வது அத்தியாயத்துல 64வது வசனத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிறிஸ்தவர்களை பார்த்து சொல்றாங்களே, வேதம் அருளப்பட்டவர்களே, உங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு பொதுவான கொள்கையின் பக்கம் வாருங்க, உங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு பொதுவான அக்ரிமெண்ட் பக்கம் வாங்க. அல்லாஹ்வை தவிர யாருக்கும் அடிபணிய மாட்டோம். வணங்குவதில் போட்டோம், அதான் பிரச்சனை. அடிபணிய மாட்டோம், அல்லாஹ்வை தவிர யாருக்கும் அடிபணிய மாட்டோம். அவனோடு எதனையும், எந்த ஒரு சிலைகளையும் சரி, எந்த ஒரு அமைப்பையும் சரி, யாரையும் நாம் கூட்டாக்க மாட்டோம் அடிபணிவதில். மேலும் நம்மில் ஒருவரை ஒருவர் அல்லாஹ்வை விட்டு ரப்பாக ஆக்கிக் கொள்ளவும் கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் கடவுளாக்க கூடாதுன்னா என்ன அர்த்தம்? ஒருத்தரை ஒருத்தர் கடவுளாக ஆக்கவும் கூடாது. அதாவது முஸ்லிம்கள் நாங்க விரும்பின சட்டங்களை போடுவோம், நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். கிறிஸ்தவர்கள் நீங்க சட்டம் போடுங்க, நாங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்ல மாட்டோம். அல்லாஹ் கொடுக்கிறது தான் சட்டம், அல்லாஹ்வுடைய வேதத்தில் இருக்கிறது தான் சட்டம். இதை தாண்டி வேற சட்டத்தை நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லி வாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இப்ப இங்க இதுதான் மேட்டர். அப்ப இந்த சிலைகள் இது எல்லாமே எங்க பிரச்சனை அப்படின்னா சட்டங்கள் தான். அந்த ஊர்ல ரூல்ஸ்கள் முளைக்குது இல்ல, இந்த ரூல்ஸ்கள் யாரு போடுறது அப்படிங்கிற இந்த அதிகாரம் தான் மெயின் பிரச்சனை. அப்ப இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் உருவாக்குவாங்க. தாழ்ந்த பிரிவினர், உயர்ந்த பிரிவினர், இதை உயர்படுத்துவாங்க. இந்த போராட்டம் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரச்சாரம்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரச்சாரமே என்ன அப்படின்னா, மனிதர்களை சமமா நடத்துங்கள், சில தாழ்ந்த ஜாதிகளை நீங்கள் உருவாக்கி விட்டீர்கள், இது கிடையாது, அல்லாஹ் தான் எல்லாருக்கும் இறைவன், அவன் சொல்றபடி கேட்டு நடங்க, ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்னாங்க. இதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் 6வது அத்தியாயத்துல 53 வசனத்துல. இதுவும் ஒரு சோதனைகள்ல ஒரு சோதனை. நம்ம பூமிக்கு அனுப்பப்பட்டு அல்லாஹ்வை கண்டுபிடிச்சு அல்லாஹ்வுக்கு இணையாக்காமல் இருப்பது எப்படி ஒரு சோதனையோ, மனிதர்கள் ஒருத்தர் மேல ஒருத்தர் வரம்பு மீறாம இருக்கிறதும் நமக்கு ஒரு சோதனை. அல்லாஹ் சொல்றான், நாம் இருக்க இந்த அற்பமானவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று அவர்கள் கூறுவதற்காக. நாம எவ்வளவு பெரிய ஆளு, நாம இருக்கோம், இந்த அற்பமானவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரியணுமா அப்படின்னு அவங்க சொல்லுவதற்காக அவர்களில் ஒருவரை மற்றவர் மூலம் சோதித்தோம். இந்த மனிதர்கள் ஒருத்தர் ஒருத்தர் சோதனையை நாம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இப்படி நாம பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றோம். இப்ப இதுதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் அப்போதான் அந்த அடக்கி ஆளக்கூடிய இந்த சுச்சுவேஷன் வந்து ஆரம்பிக்குது. நூஹை அவருடைய சமுதாயத்திடம் அனுப்பி வைத்தோம். அவரது சமுதாயம், என் சமுதாயமே, அல்லாஹ்வுக்கு அடிபணியுங்கள், உங்களுக்கு அவன் அன்றி வேறு இறைவன் இல்லை, மகத்தான நாளின் வேதனை உங்கள் மீது வந்துவிடும் என்று நான் அஞ்சுகிறேன். 7வது அத்தியாயத்துல 59 வசனத்துல சொல்றாங்க. அடுத்தது சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கு கட்டுப்படுங்கள். அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கு கட்டுப்படுங்க. இப்ப என்ன கண்டிஷன் ஆயிருது? நான் சொல்றதுதான் நீங்க கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறேன். இப்ப இதுக்கு தான் தலைவர்கள் வந்து என்ன பண்றாங்க, அப்ஜெக்ஷன் பண்றாங்க. நீ சொல்றது கேட்டு நடந்தா நீ எல்லாரையும் சமமாக்கிடுவ, அதுதான் பிரச்சனை. நாங்கள் உம்மை பகிரங்கமான வழிகேட்டிலேயே காண்கிறோம் என அவரது சமுதாயத்தின் பிரமுகர்கள் கூறினார்கள். மிகவும் எது இது பாத்தீங்கன்னா 7வது அத்தியாயத்துல 60 வசனத்துல சொல்றாங்க. யார் இப்ப சொல்லியிருக்கா வழிகேட்டில் இருக்கிறோன்ட்டு? ஒட்டுமொத்த மக்கள் சொல்லல, தலைவர்கள் தான் சொல்றாங்க, அந்த பிரமுகர்கள் சொல்றாங்க, உன்னை வழிகேட்டில் நாங்க பார்க்கிறோம், மிகவும் தாழ்ந்தோர் உம்மை பின்பற்றிய நிலையில் உம்மை நம்புவோமா? இந்த தாழ்ந்தோர் எப்படி வந்தாங்க? இதுதான் நான் சொன்னல, பிட்வீன் the line சிந்திக்கணும். அல்லாஹ் படைச்சது ஆதம் நபி, ஒரு ஆண் ஒரு பெண்ணை தானே படைச்சாங்க. அங்க இருந்து ஒரு சின்ன ஒரு ஷார்ட் பீரியட்ல தானே இவங்க வளர்ந்துருக்கிறாங்க. இதுல எப்படி தாழ்ந்தவங்க வந்தாங்க? தாழ்த்தப்பட்ட மக்கள் எப்படி உருவானாங்க அப்படின்னா, சிலைகள் இருந்தால் தான் தாழ்த்தப்பட்ட மக்களை உருவாக்க முடியும். அப்ப அந்த சிலை வழிபாடுகள் மூலமாக தான் தாழ்த்தப்பட்ட மக்கள் உருவாக்கப்பட்டிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க இவங்க வச்ச டிபேட் என்ன? தாழ்த்தப்பட்ட மக்கள் அக்செப்ட் பண்ணிட்டாங்களே, நாங்க எப்படி உன்னை ஃபாலோ பண்றது? நீ ஃபர்ஸ்ட் எங்கிட்ட வந்திருந்தேன்னா ஆப்ஷன் வந்திருக்குமே, நீ எடுத்தோன்னா அங்கெல்லாம் போயிட்ட. இப்ப சோதனை ஆகி இது வந்து 7:60 26 111 இருக்கு. அதே 11:27 பாத்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க, எங்களை போன்ற ஒரு மனிதராகவே உம்மை காண்கிறோம், எங்களில் சிந்தனையில் குறைபாடு இருக்கும் தாழ்ந்தவர்களை உம்மை பின்பற்றுவதை காண்கிறோம். தாழ்ந்தவர்கள் தான் பேசுறாங்க. நீ பேசுறிய அல்லாஹ்வை தவிர வேற எதுவும் இறைவன் இல்ல, நீ வந்து அல்லாஹ் வந்து கட்டுப்படணும்னு சொல்லி கேட்கறிய, இதை எந்த தலைவராவது அக்செப்ட் பண்ணியிருக்கானா அதை கேட்கறாங்க. இவங்களுக்கு என்னன்னா அஞ்சு சிலைகள் இருக்கா, அப்ப 5 தலைவர்கள் கேங் கேங்கா இருந்திருப்பாங்களா? அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, 5ல எந்த கேங் வந்து செலக்ட் பண்ணிருக்கு, எந்த ஜாதி வந்து அக்செப்ட் பண்ணிருக்கு, மேல் ஜாதி ஏதாவது செலக்ட் பண்ணிருக்கா, நீ சொல்றதெல்லாம் கீழ் ஜாதியில செலக்ட் பண்ணிருக்காங்க. அது சொல்லிட்டு சொல்றாங்க, உங்களுக்கு எங்களை விட சிறப்பு எதுவும் இல்லை. அப்ப இவங்களுக்கு ஒரு சிறப்பு இருந்திருக்கு. இந்த சிறப்பு எங்க இருந்து முளைச்சது?
புரியுதா? என்ன சொல்றான்? எங்களை விட உங்களுக்கு சிறப்பு இல்லைங்க. அப்ப சிறப்பு உனக்கு ஏது கிடைச்சது? உனக்கு கொடுத்தது யாரு? அப்படின்னா சிலைகளை வச்சு இவங்க உருவாக்கி இருக்காங்க. நாங்கள் கருதவில்லை என்று அவரது சமுதாயத்தில் மறுத்த பிரமுகர்கள் கூறினார்கள். நம்பிக்கை கொண்டோரை. அதாவது அடுத்தது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதே 11 29 30 31 பாத்தீங்கன்னா அது வந்து இவர்கிட்ட பேசுறாங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட. இவர் பல இடங்கள்ல, அதாவது பல சூழ்நிலைகள்ல அந்த மக்கள்கிட்ட போய் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, பிரச்சாரம் பண்றாங்க. தனியாவும் பிரச்சாரம் பண்ணிருக்காங்க. அதான் அந்த நூங்கிற அந்த சூரா இருக்குல்ல 71ல, அதுல சொல்லுவாங்க, நான் தனியா பேசினேன், பகிரங்கமா பேசினேன், நைட்ல பேசினேன், பகல்ல பேசினேன்ட்டு பல தடவை இவர் வந்து போய் பேசியிருக்காரு. அந்த மாதிரி பேசும்போது இவங்க என்ன ரகசியமா என்ன கோரிக்கை வச்சிருக்காங்கன்னா, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு, என்ன நீ சொல்றது கரெக்டு, இந்த வானம் பூமியை அல்லாஹ் தான் படைச்சிருக்கான், இப்ப சட்டம் இயற்றுறது அவன் தான், எல்லாமே கரெக்டா சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காங்க, இவங்களை துரத்தி விட்டுரு, இவங்கள துரத்தி விட்டுரு, இவங்களோட எங்களோட உட்கார வைக்காது. இத்தனை நாள் நாங்க அப்படிதான் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கோம். இத்தனை நாள் ஊருக்குள்ள இவங்கெல்லாம் நம்ம வந்தா செருப்பு போடாத பசங்க, சட்டை போடாத பசங்க, நம்மளை பார்த்தா சலாம் போடுற பசங்க, திடீர்னு ஒரு சஃப்ல நிக்க வச்சு தொழுவ சொன்னீங்கன்னா என்னத்த அவர் உயிரே போயிரும். உனக்கு சேர்ந்து இருக்கிறது சில பேர் உயிரே போயிரும். இந்த தாழ்ந்து இருக்கிற மக்களே சோதனையா இருப்பான். வந்து சபையை பார்ப்பான். ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியர், ஒரு கலெக்டர்னா அல்ஹம்துலில்லாஹ், இது அல்லாஹ்வுடைய பர்க்கத்தை இறங்குற சபை. பார்ப்பான், செருப்பு தைக்கிறவன், பெயிண்ட் அடிக்கிறவன், எலக்ட்ரிஷியனு எல்லாம் ஒரு ஆளு, அதுவே அவனுக்கு சோதனையாயிரும். அதுக்கப்புறம் இவங்களோட கலந்தே இருக்க முடியாது அவனால. விஷத்தை சாப்பிட்ற மாதிரி இன்னைக்கும் ஜாதி பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனை. அதுதான் அவன் கேட்கறான் நம்பிக்கை. அதுதான் என்னன்னா, இவங்க விரட்ட சொன்னது குரான்ல இல்ல, ஆனா விரட்ட முடியாதுன்னு இவர் சொல்றாரு. யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். சோ மேட்டர் என்ன, விரட்ட சொல்லியிருக்காங்கிறது பிட்வீன் the lines நம்ம புரிஞ்சுக்கணும். அதுல அவங்க சொல்றாங்க, நம்பிக்கை கொண்டோரை நான் விரட்டுபவனாக இல்லை, இவங்களை நான் விரட்டி விட முடியாது. என் சமுதாயமே, நான் அவர்களை விரட்டி அடித்தால் அல்லாவிடமிருந்து என்னை காப்பாற்றுபவன் யார்? நான் அப்படி விரட்டிட்டேன்னா அல்லாட்ட போய் நான் என்ன பதில் சொல்லுவேன்? இதன் மூலம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நாம சிலைகளை வச்சு விட்டடிச்சோம், சிலையை நாம தான் உருவாக்கணும், உண்மையில அப்படி ஒரு கடவுள் கிடையாது, அவங்களுக்கு தெரியும். இதை வச்சே நாமெல்லாம் நமக்கு விரும்பினதெல்லாம் சட்டம் சட்டம்னு சொல்லிட்டோம். இப்போ நூஹ் புதுசா கிரியேட் ஆயிருக்காரு, நம்மள மாதிரி இவர் இருப்பாரா? இவர் அல்லாஹ் எங்க இருக்கானே தெரியல, வேதம் வர்றதும் தெரியல, இவர் மலக்கும் கிடையாது. இப்போ இவரு நம்மள மாதிரியே ஒரு டாவ் பார்ட்டியா இருப்பாரு, விட்டடிச்சிருப்பாரு. சரி, நமக்குள்ள ஒரு டீலிங் பேசுவோம். அதுதான் ரசூல்லாட்டையும் பேசுறாங்க, அதே தான் இப்ராஹிம் நபிட்டையும் பேசுறாங்க, அதே தான் ஃபிரௌன்ட்டையும் பேசுறாங்க, எல்லாருமே இதுதான் பேசுறாங்க. அவங்க என்ன பேசுறாங்க, டைரக்டா டீலிங் பேசுறாங்க, நமக்குள்ள ஒரு டீலிங், இவங்களை மட்டும் கிளப்பி விட்டுரு. சில இடத்துல அதாவது இவங்களுடைய பதவி மட்டும் மெயின்டைன் ஆயிரணுமா, இவங்க அந்த அடக்கி ஆள்றதை மட்டும் அப்படியே மெயின்டைன் ஆயிட்டே இருக்கணுமா. இவங்க எந்த மதத்துக்கு போனாலும் இவர்களுடைய அந்த கிரீடம் மட்டும் இருந்துட்டு இருக்கணும். அதுதான் அவங்க சொல்றாங்க, நான் விரட்டி அடிச்சிட்டேன்னா அல்லாஹ்விடமிருந்து என்னை காப்பாற்றுறது சொல்றாரு. ஐயோ உங்களை மாதிரி நான் இட்டு கட்டுற ஆள் கிடையாது, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, நான் துரத்தி விட்டேன்னா நான் மாட்டிக்குவேன். அப்படிங்கும்போது இவர் என்ன உணர்த்துறாரு, நானே ஒரு டம்மி, என்கிட்டே எந்த அதிகாரமும் இல்லை, இந்த தீன் நான் புதுசா பிரசன்ட் பண்ற ஒரு தீனு என்னுடைய கண்டுபிடிப்பு கிடையாது, இதுல நாங்களே அடிமைகள் தான் அப்படின்னு சொல்லி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லி சொல்றாங்க, சிந்திக்க மாட்டீர்களா, யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்றாங்க. உங்கள் கண்கள் யாரை இழிவாக காண்கிறதோ அவர்களுக்கு அல்லாஹ் எந்த நன்மையும் அளிக்கவே மாட்டான் எனவும் நான் கூற மாட்டேன். சொர்க்கத்துல இவங்க கூடவா, இவங்களுக்கு அதே ஒரு பிரச்சனை, சொர்க்கம் இவங்களுக்கு நரகமா மாறிடும்.
இவன் எங்க போவான்? சொர்க்கம். நமக்கு அதே சொர்க்கம். இவன் கூட வா சொர்க்கத்திலையா? இங்கேயே நம்ம ஊருக்கு அவன் வீட்டுக்குள்ளே விட மாட்டான். இவன் கூட சொர்க்கத்துல இருக்கணும், இவனுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், இவனுக்கு வேதனை. அது அதான் சொல்றேன், இவர்களுக்கு நன்மை எல்லாம் ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிறான். அப்ப இவங்க சொல்றாரு, இவங்களுக்கு நன்மை தரமாட்டான்னு நான் எப்படிப்பா சொல்லுவேன்? நான் எப்படி சொல்லுவேன்? உங்க கண்கள் வந்து அதை குறைச்சி போடுது. உங்க கண்கள் மதிப்பு அல்லாஹ் இப்படிதான் சிஸ்டம் பண்ணியிருக்கான். ஏன் நம்மளெல்லாம் அம்பானி வீட்டுல பிறக்க வைக்கல? அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அல்லாஹ் நினைச்சா நம்மளை சமமா வைக்க தெரியாதா? நம்மளை சமமா அல்லாஹ் படைக்க தெரியாதா? அல்லாஹ் ஏற்றத்தாழ்வாவே நம்மளை படைச்சு இவர்களை சோதனை, நம்ம அதாவது சொல்றோம்ல, ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடிய அந்த மக்களையே சோதனையா அல்லாஹ் வைக்கிறோம். இந்த பெருமை உனக்கு ஏன் வந்துச்சு? நீ பிறந்ததே உனக்கு சிறப்பா? பிறந்ததுனால உனக்கு ஃபசீலத் வந்துருச்சா? நீ அரபியில பிறந்துட்டேன்னா அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைச்சாங்க. ஹஜ்ஜத்துல் விதா எடுத்துங்க, அதோட எல்லா மீனிங்கும் நம்ம வந்து நிறைய தவறா விளங்கிருக்கும். ஹஜ்ஜத்துல் விதால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன உடைச்சாங்க பாருங்க. அரபியை விட அஜமி சிறந்தவன் அல்ல, அஜமியை விட அரபி சிறந்தவன் அல்ல. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைச்சாங்க. எங்க வேர், தீனுடைய வேர்கள் எங்க சாகும்? இன்னைக்கு வந்து இந்த சிறப்பு பேசி தானே நாசமா போகுது. கர்பலாவுடைய விஷயமே எடுத்துங்க, சிறப்பு பேசி தானே இந்த உம்மத்து நாசமா போச்சு. யார் பக்கம் நாயன்னு பேசுறதுக்கு பதிலா இவர் எவ்வளவு பெரிய ஆளு, இவர் எவ்வளவு பெரிய ஆளு, ஆளை பார்க்க சொன்னாங்களா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அப்ப இதுதான் பிரச்சனை. இப்ப இந்த இடத்துல என்னன்னா, அப்படி கூறினால் நான் அநீதி இழைத்தவனாகி விடுவேன் சொல்லி யார் சொல்றா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. 11:29 27 இருந்து 31 வரைக்கும் வசனம்ல வந்து இது இருக்கு. இதுக்கு அடுத்தது இவர் ஒத்து வர மாட்டேங்கிறார். யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒத்து வர மாட்டேங்கிறார். அடுத்தது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டுருவாங்க. பிளேட்டை திருப்பி போட்டு இவர் சிறப்பு அடைய விரும்புகிறார், இவர் பெரிய ஆளாகணும், இத்தனை நாள் ஊர்ல நாம இருந்தோம், இனி வந்து இவர் வந்து பெரிய ஆளாக பாக்குறாருன்னு சொல்லி இவருடைய எண்ணத்தை குறை சொல்லுவாங்க. அதுக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உங்களிடம் நான் எந்த கூலியும் கேட்கவில்லை. இதை ஏன் சொல்றாங்க? ஏன்னா சிலைகளை வச்சு இவங்க கூலி வாங்கியிருக்காங்க. இப்ப இந்த கூலி எதுக்கு கேட்கறாங்க? இவங்க மோத விடுறாங்க. எல்லா நபிமார்கள் ஏன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா, ஆல்ரெடி இதை வச்சு சம்பாரிச்சு இன்னைக்கு வந்து திருப்பதி வேணும், மெட்ராஸ் அதோடைய ரெவன்யூ எங்களுக்கு போதும், மெட்ராஸுடைய ரெவன்யூ உங்களுக்கு தேவையில்லைன்னு மெட்ராஸ்ல இத்தனை தொழிற்சாலைகள் வச்சு சம்பாதிக்கக்கூடியது ஒரு கோயிலுடைய ரெவன்யூ வந்து எங்களுக்கு போதும்னு சொல்லி எடுக்கிறாங்க. இப்ப பத்மநாப சுவாமி கோயிலுடைய வருமானம் எவ்வளோ? அப்ப எவ்வளவு பெரிய ரெவன்யூ இது? அப்ப இந்த இடத்துல வந்து இவர் என்ன கிளைம் பண்றாரு? யார்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அடுத்தது வந்து அங்க இருந்த உண்டியல் எல்லாம் 5 உண்டியலுக்கு பதிலாக இப்ப ஒரே உண்டியல், பெரிய உண்டியல். இந்த அல்லா சாமி புது சாமி நான் லான்ச் பண்ணியிருக்கேன், இந்த அல்லா சாமிக்கு நான் ஒரு பூசாரி, நான் தான் மணி ஆட்டுவேன் இந்த அல்லா சாமிக்கு. எல்லாரும் கொண்டாந்து அந்த காணிக்கையெல்லாம் அந்த கோழி இங்க வந்துடணும், அந்த ஆடு இங்க வந்துடணும், அந்த தேங்காய் அந்த பழம் எல்லாம் இங்க வந்துடணும் நம்ம அக்கௌண்ட்ல அப்படின்னு சொன்னார். அதுதான் சொல்றாரு, ஏன் ஒரு கூலி நான் கேட்கல, என்னுடைய கூலி இறைவனிடம் இருக்குது, நானே முஸ்லீம்கள்ல ஒரு நானே அடிமை சொல்றேன், நானே முஸ்லீம்கள்ல ஒருவன், கட்டுப்பட்டு நடக்குமாறு எனக்கு கட்டளை இடப்பட்டுள்ளேன். நானே ஒரு டம்மி ஆளு, டம்மி பீஸ் நான். ஆர்டர்ஸ் வருது, எனக்கே தெரியல என்ன ஆர்டர்ஸ் வரப்போகுது, அதான் மேட்டர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கே தெரியாது இஸ்லாமிய அரசியல்னா என்ன, அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன. மக்கால் இருக்கும்போது ரசூலுல்லாஹ்க்கு தெரியுமா மது தடை செய்யப்பட போகுதா நீடிக்க போகுதா தெரியாது, மது நல்லதா தீமையா தெரியாது, ஹிஜாபு தேவையா இல்லையா அதுவும் தெரியாது. எங்கேயாவது யோசனை சொன்னாங்களா? ஒண்ணுமே சொல்ல, அவங்க பாட்டுக்கு இருந்தாங்க. ஒரே விஷயம், அல்லாஹ் இறைவன், ஆர்டர் வந்தா கட்டுப்படுவியா, இதுதான் பேசுனேன். ஏன் ஆர்டர்லாம் வரல? மதீனாவுக்கு போனாங்க, ஆர்டர்ஸ் எல்லாம் டக்கு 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 டக்குன்னு வந்துகிட்டே இருந்தது. கட்டுப்படுற அந்த ஸ்டேஜ்ல ஒரு ஊரை உருவாக்குனாங்க, ஆர்டர் ஸ்பாட்டு குவிஞ்சிட்டே இருக்கு, டக்கு டக்குன்னு சட்டத்திட்டங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஸோ மேட்ரு என்னன்னா, இந்த கூலி மேட்ரு இவர் என்ன பேசுறாருன்னா, இதை வச்சு சம்பாதிக்கிறது அவங்க தொழில். இந்த சிலைகள் வந்து ஒரு மிகப்பெரிய வருமானம். மக்காவாசிகள் ஏன் எதிர்த்தாங்க? சிலைகள் மேல ஆக்சுவலா இவங்களுக்கு பாசம்லாம் கிடையாது. பிரச்சனைன்னு வந்தா பாருங்க, எதிர் தரப்பை வந்து அடிக்கணும்னா இந்த சிலைக்கு இவனே செருப்பு மேல போடுவான். எந்த சிலையை அவன் வந்து நேசிக்கிறேன்னு சொல்றானோ எதிர் தரப்பு மேல பழிய போட்டு அடிக்கிறதுக்கு அந்த சிலைக்கு இவனே செருப்பு மேல போடுவான், அந்த சிலை இவனே அவமரியாதை செய்வான். அதெல்லாம் சிலையை வந்து மரியாதை மதிப்பெல்லாம் இவனுக்கு கிடையாது. என் கோயில் பூசாரிகள் அங்க வச்சு கற்பழிப்பு பண்றாங்களா? அவன் சிலையை வந்து நேசிச்சு விரும்பி உருகி அவன் பிரார்த்தனை செஞ்சா அந்த சிலைக்கு முன்னாடி கர்ப்ப கிரகத்துல வச்சு பெண்களை கற்பழிப்பாங்க. அந்த ஆபாசமான அதே தான் நீங்க நம்மளுடைய முஸ்லீம்கள் பள்ளியாசல் இருக்கக்கூடிய கற்பழிப்பு பண்ணவங்களுக்கும் தெரியும், பொருந்தும். அப்ப என்ன அர்த்தம்னா, அல்லாஹ் அவங்க எந்த அளவுக்கு மதிச்சாங்க, அந்த புனிதமான இடங்களை கலங்கப்படுத்தினாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க மதிச்சாங்க அப்படிங்கறத புரிஞ்சிடும். அவங்க இது ஒரு மேட்ரு. அதே மாதிரி இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மக்கள் இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணாங்க? அல்லாஹ்வை மறுக்கவே இல்லை. என்ன சொன்னாங்க? அல்லாஹ் மீது இவர் இட்டு கட்டுகிறார், உங்களுக்கு இறைவன் இல்லை அப்படிலாம் சொல்ல, இந்த வானம் பூமி படைக்கப்படவே இல்லை, இதைக்கு ஒரு படைப்பாளனும் இல்லை, பரிபாலிப்பவன் இதெல்லாம் சொல்லல. உண்டு, அல்லாஹ் ஒருத்தன் இருக்கான், படைச்சிருக்கான், எல்லாத்தையுமே சொல்லி சொல்றாங்க. இவர் நம்மை போன்ற ஒரு மனிதர் தவிர வேறு இல்லை, சிறப்பு ஒன்று வேறு இவருக்கு இல்லை, ஆனால் இவர் உங்களை விட சிறப்பு அடைய விரும்புகிறார். அல்லாஹ் நினைத்திருந்தால் வானவர்களை அனுப்பியிருப்பான். பிளேட்டை திருப்புறாங்க, அந்த மக்களை குழப்பத்தில் ஆழ்த்தணும்ல, அதற்காக வைக்கிற பாயிண்ட் இது. இவங்களுக்கு தெரியும் இவர் அல்லாஹ்வுடைய தூதர்ன்ட்டு. முந்தைய நமது முன்னோர்களிடம் இருந்து இதை நாம் கேள்விப்படவில்லை. எதை கேள்விப்படல? இவர் இப்படி ஒரு இறை தூதர்கள் மனிதர்களா வருவாங்கிறது கேள்விப்படலைங்கிறாங்க. ஏன் சொல்றாங்க அப்படின்னா, இந்த முன்னோர்களை வச்சுதான் இந்த ஜாதிகளை வந்து இவங்க நிறுவி இருக்காங்க. அப்ப ஒரே ஜாதி, மனித குலம் ஒரே ஜாதி அப்படின்னு இது வரைக்கும் என்னாச்சு, கேள்விப்படலைங்கிறாங்க. இதைத்தான் அந்த மைக்கேல் ஹார்ட் இருக்காருல்ல, அவர் புக் எழுதுறாரு. அவரு அந்த 100 பேருன்னு புக் எழுதுறாருல, அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதனை அவர் என்னத்தை பேசுறாரு தெரியுமா? அதாவது நமக்கு தான் இஸ்லாத்தை சரியா படிக்க தெரியாது. இஸ்லாம் என்ன சாதிச்சது, ரசூல்லா என்ன சாதிச்சாங்க, குர்ஆன் என்ன புக்கு, அது என்ன மேட்ருங்கிறது நமக்கு தான் தெரியாது, அவங்களுக்கு நல்லா தெரியும். அவர் சொல்றார், மைக்கேல் ஹார்ட் சொல்றாரு, சமத்துவத்தை பற்றி நிறைய பேர் உபதேசம் செய்திருக்கிறார்கள். அது ஈசா நபி கூட உபதேசம் செய்ய, அவரை இதை பற்றி பேசிய நபர்கள் வரலாற்றில் ஏராளம் உண்டு. அதற்கு முன்மாதிரி இயேசுவிடமும் காணப்படுகிறது. ஆனால் அதை பூமியில் நிலைநாட்டி காட்டிய ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான், வேற யாரும் செஞ்சு காமிக்கல. இன்னைக்கு எடுத்துக்கங்க, இன்னைக்கு வந்து இந்த ஏற்றத்தாழ்வுகள் தான். பணக்காரன் பணக்காரன் ஆயிட்டே போறான், ஏழை ஏழை ஆயிட்டே போறான். இது ஏன் அப்படின்னா அல்லாஹ்வுடைய தீனை நம்ம நிராகரிச்சோம். அல்லாஹ்வை வணங்குவோம். முஸ்லிம்கள் என்ன பிரச்சனை? அல்லாஹ்வை வணங்குவோம், கட்டுப்பட மாட்டோம். இதுதான் பிரச்சனை. அல்லாஹ்வுடைய தீனை நாம நிலைநா அது என்னன்னாலும் பார்த்திருந்தோம்னா, ஒரு காஃபிர் ஆராய்ச்சி பண்ண மாதிரியாவது நம்ம ஆராய்ச்சி பண்ணியிருந்தோம்னா இன்னைக்கு நம்ம எங்கேயோ போயிருப்போம். அப்ப இதுதான் மேட்ரு. இப்ப இவங்க அல்லாஹ்வை இதுன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ இதுக்கு சார்ந்துதான் இவர் என்ன பண்ணுவாரு, அடுத்தடுத்த வாதங்களை இவர் வச்சுக்கிட்டே இருப்பாரு. டே அல்லாஹ்வை வந்து நீங்க வந்து இந்த செயல்கள் எல்லாம் இப்ப நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கு வந்து சில மேல் ஜாதி கீழ் ஜாதி வச்சு நீங்க மனிதர்களை அடக்கி ஆண்டுட்டு இருக்கிறீங்க, இதுக்கு வந்து நீங்க கூலி கொடுக்கப்படுவீங்க, மறுமையில உங்களுக்கு கடுமையான வேதனை இருக்குன்னு சொன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, மறுமையை மறுத்து பேசுவாங்க. அப்படிலாம் கிடையாது, செத்ததுக்கு அப்புறம் ஒன்னும் நாம வந்து ஆயிர மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு தான் மறுமையை மறுத்து பேசுவாங்க, ரிசாலத்தை மறுத்து பேசுவாங்க. கிதாப்ல இப்படி தாண்டா எழுதிருக்குன்னு காமிச்சா என்ன பண்ணுவாங்க, கிதாபை மறுத்து பேசுவாங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் வேறு எது, மனிதனை மனிதன் நசுக்குவதை நிறுத்த சொன்னா பிரச்சனை வரும். இதுதான் பாரமே எல்லா காலகட்டத்திலும். இபாதத் ஒரு மேட்டரே கிடையாது, சிலைகளை விட சொல்றது ஒரு மேட்டரே கிடையாது. அந்த இடத்துல அல்லாஹ்வை வணங்குவது ஒரு பிரச்சனையே கிடையாது. எங்க சொன்னாங்க, அபூஜஹல் கூட என்ன சொன்னான், சிலைகள் மேட்டர்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. என்ன சொன்னான், அம்மார் பின் யாசிர், இந்த பிலாலு, இந்த சுஹைபு, இவங்க அதெல்லாம் நம்ம கூடவா, என்ன மாதிரி ஆளுங்க நாம, இவங்களை போய் பக்கத்துல வைக்க சொல்ற உயிரே போற மாதிரி இருக்குங்கண்ணா. அதான் பிரச்சனை, உயிரே போயிரு, செத்தே போயிருவோம் நாங்க, இது வாழ்ற நாங்க செத்தே போயிருவோம். ஒரு சஃப்ல எப்படி எப்படி பாசிபிள், இதுதான் உங்களுக்கு பிரச்சனை. அப்ப இதுதான் மேட்டர். அதுதான் ரசூல் இவர் என்ன பண்றாரு, பிரச்சாரம் பண்றாரு. சுப்ஹானல்லாஹ், இவரை பார்த்து நாம கத்துக்கணும். பொறுமையுடைய சிகரம் இவங்க தான். என் இறைவா, என் சமுதாயத்தை இரவிலும் அழைத்தேன் பகலிலும் அழைத்தேன், எனது அழைப்பு அவர்களுக்கு வெறுப்பைத்தான் அதிகமாக்கியது. நான் கூப்பிட கூப்பிட உங்களுக்கு கோபம் தான் ஜாஸ்தியா இருந்துச்சு. உங்களுக்கு என்ன நேர்ந்தது, Allahvin மகத்துவம் எப்படிப்பட்டது என்று உணராமல் இருக்கிறீர்கள். டேய், உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிற ஆள் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, உங்ககிட்ட இப்படி பேச வேண்டிய மேட்டர் இல்ல, ஒரு தட்டு தட்டுனா நீ நசுங்கிடுவ, முட்டை பூச்சி நசுங்கிற மாதிரி நசுங்கிடுவ. அதுக்கு தான் அல்லாஹ் காட்டுறான், முன் சென்ற அநியாயம் பண்ணவங்க எல்லாம் காட்டுறான் அல்லாஹ், பாரு ஃபிரௌனை பாரு, இவனை பாரு, அவனை பாரு, உன்கிட்ட பேசுற அளவு ஒருத்தா நீ பேசிட்டு எல்லாம் செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கிறான். உங்ககிட்ட வந்து விளக்கம்லாம் சொல்லிட்டு இப்படி கெஞ்சிட்டு இருக்கணுமா, இவர் பேசுறாரு எல்லாமே என்ன ஆகுது முடியல. எனது இறைவா, இவர்கள் மாறு செய்து விட்டானார். சொல்லி சொல்லி பார்க்கிறாரு, மாறு செய்து விட்டார். எவர்களுடைய பொருள் மக்களும் நஷ்டத்தையே அதிகப்படுத்தி கொண்டதோ, அதாவது தலைவர்களை சொல்றாங்க, அந்த தலைவர்கள் எதை வச்சு பெருமை அடிச்சிருக்காங்க, என்கிட்ட பணத்தை பார், என் ஸ்டேட்டஸை பார், என்கிட்ட கூட்டத்தை பார். அந்த காலத்துல எப்படின்னா, இந்த ஃபிரௌனுடைய சபையிலே பொறுத்த வரைக்கும் பிரமுகர்கள் இருப்பாங்க. பிரமுகர்கள் சும்மா கிடையாது, அவனுக்கு கீழே வயல்கள் இருக்கும், அந்த வயல்கள்ல வேலை செய்யற கூலி ஆட்கள் இருப்பாங்க. அவங்க ஒரு 5000 10,000 தேரும் ஒவ்வொரு ஆளுக்கு கீழே. அந்த 5000 பேரும் ஃபிரௌனுக்கு ராணுவமா பார்ப்பான், வேலை பார்ப்பான். புரியுதா? அப்ப அதை வச்சுதான் அவனுக்கு மதிப்பு. அவனுக்கு கீழே 5000 பேர் இருப்பான், அவனுக்கு கீழே 2000 பேர் இருப்பான். அப்ப 2000 பேர் இருந்தா அவனுக்கு ஒரு வெயிட், 5000 பேர் இருந்தா அவனுக்கு ஒரு வெயிட். அப்ப இந்த மாதிரி ஒரு அடியாட்களை வச்சு அவங்க வச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய பேச்சு ஏன் கேட்கல, இந்த மக்கள் ஏன் கேட்கலன்னா இவங்களுடைய ஆதிக்கம் அப்படி, இந்த ஊருக்குள்ள அப்படி ஒரு கெத்து. இன்னைக்கும் வந்து அடக்குமுறை நடக்குது இல்லையா, அதான் மேட்ரு. அவ வசும்போது அல்ல சொல்றாங்க, இறைவா நான் சொன்னேன், இவங்க மாறு செய்யறாங்க, இந்த கீழே இருக்கிற மக்களும் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. யாருடைய பொருளும் மக்களும் வச்சு அவங்களுக்கு நஷ்டம், தமக்கு தாமே நஷ்டம் செஞ்சுட்டு இருக்கிறாங்களோ அந்த வழிகட்டவர்களையே இவர்கள் பின்பற்றுகிறாங்க. அந்த கீழே இருக்கிற மக்கள் என்ன பண்றாங்க, இந்த கீழே இருக்கிறவனும் பாருங்க, நம்ம போய் சொல்லுவோம், நல்லது சொல்லுவோம், ஏதோ ஒரு தவறான ஒரு இடத்துல இருப்பான், தவறான ஒரு சிந்தனையில் இருப்பான், அவனை வந்து நம்ம புரிய வச்சு சரியான கொள்கையின் பக்கம் கூப்பிடுவோம். அதுல இருக்கிற விஷயங்களை எடுத்து சொன்னோம்னாலும் இவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு அதுதான் சுகம், கீழே இருக்கிறது தான் அவனுக்கு சுகம், வெளியே வாடனா வரவே மாட்டான். அவனை புரிய வைக்கிறதுக்குள்ள டேய் எந்திரிடா, அவனை ஏமாத்துறாங்கடா, உன்னை தவறா சொல்லி உன்னை வழி நடத்துறாங்கடா, புரிஞ்சுக்கோ அப்படின்னு நம்ம எவ்வளவு சொல்லுவோம், கேட்க மாட்டாங்க. அப்ப கீழே இருக்கிறவன் யாரை கேட்பானா, ஆடு வெட்டுறவனை தான் நம்புவாங்களா. நல்லது சொல்ற மக்களை கேட்கவே மாட்டாங்க. கெட்டது சொல்லி கேன்வாஸ் பண்ற மக்கள் பின்னாடியே இந்த கும்பல் போகும். பிடிச்சி இழுக்க இழுக்க ரசூலா சொல்றாங்களே, நான் நரகத்திலிருந்து உங்களை காப்பாத்துறதுக்காக ரெண்டு கையை வச்சிட்டு இருக்கிறேன், வெட்டில் பூச்சி மாதிரி நெருப்புல போய் விழுந்துட்டே இருக்கிறீங்க, நான் எத்தனை பேரை பிடிச்சி இழுக்கிறது அப்படின்னு சொல்லி ரசூலா கேக்குறாங்க. அந்த மாதிரி நூஹ் அலைஹிஸ்ஸலாமும் சொல்றாங்க, நான் பேசுறேன், இவங்க நல்லதுக்கு தான் பேசுறேன், இந்த கீழே நசுக்கப்படுற மக்களுக்கு தான் பேசுறேன், எவன் நசுக்கிறானோ அவங்ககிட்ட தான் இவன் போறான், இவன் பேச்சு தான் அவன் கேட்கறான்ல, கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு. எந்த அளவுக்கு இந்த பிரச்சாரம் இவங்க பண்றாங்க, 950 வருஷம். இதுல நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அற்புதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு இது நானா விளங்குனது, இது ஹதீஸ்லாம் கிடையாது, தவறா கூட இருக்கும், இருந்ததுன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடணும். அவருடைய ஆயுள் தான் அற்புதம். 950 வருஷம் இவர் மட்டும் சாவல, மற்றவங்க எல்லாம் செத்துட்டே தான் இருந்திருக்காங்க. இவர் மட்டும் ஒரு எண்டில் அப்படியே நின்னுக்குவார். 950 வருஷமா இவர் வாழ்ந்துட்டே இருக்கிறார், அதே ஒரு அற்புதம். இவங்க வந்து 100 வருஷம் 50 வருஷம் வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டு அந்த தலைமுறை தலைமுறையா செத்துட்டாங்க. இவருக்கு ஆசை என்ன அப்படின்னா இந்த ஜாதி முறை. அப்ப எதை பிரச்சாரம் பண்ணிருப்பாரு நினைச்சுப்பாரு, புரியுதா? ஒரே மக்கள்கிட்ட இவர் பிரச்சாரம் பண்ணல, தலைமுறை பல தலைமுறையினர்கிட்ட இவர் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. இவருடைய அந்த 1000 வருட காலகட்டம் இருக்குல்ல, அந்த பீரியட் ஒரு உம்மத்துக்கு அல்லாஹ் கொடுக்கிறது, அவ்வளவும் இவரே நின்னுட்டார். இந்த தலைமுறை மாற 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 குழந்தைகிட்ட நான் பேசுவேன், அடுத்து அவன் பேரன்கிட்ட பேசுவேன், அவன் அவன் பேரன்கிட்ட பேசுவேன், அவன் கொள்ளு பேரன்கிட்ட பேசுவேன், அவனாவது இந்த ஜாதி பெரிய ஜாதியில பிறக்கிற ஒவ்வொருத்தங்கிட்டையும் போய் பேசியிருக்காங்க. 950 வருடங்கள் இவர் வாழ்ந்தாருன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான் 29:14, என் சமுதாயமே, நான் உங்களுடன் இருப்பதும் Allahvin வசனங்கள் மூலம் நான் அறிவுரை கூறுவதும் உங்களுக்கு பெரும் கஷ்டமாக இருந்தால். இப்ப நான் உங்க கூட வாழ்றது உங்களுக்கு கஷ்டமா இருக்கு இதுதான் கேக்குறாங்க. நான் தொடர்ந்து உங்ககிட்ட வாழ்ந்துட்டே இருக்கேன், நான் நீண்ட நாளா உங்களிடத்துல உயிரோட இருக்கிறது உங்களுக்கு பாரமா இருக்கா அவர் கேக்குறாரு. நான் இவ்வளவு நாளா இங்க நின்று உங்ககிட்ட டெய்லி பிரச்சாரம் பண்றது உங்களுக்கு கஷ்டமா இருக்கா அப்படின்னு சொல்லும்போது கடைசியா ஒரு மனசு விட்டுறாரு. விட்டுட்டு சொல்றாரு, கஷ்டமாக இருந்தால் உங்கள் தெய்வங்களையும் திரட்டு, உங்களுடைய திட்டங்களையும் ஒன்று திரட்டுங்கள், நான் அல்லாஹ்வை சார்ந்து விட்டேன், நான் அல்லாட்ட கை விரிச்சிட்டேங்கிறேன். அப்போ தலைமுறை தலைமுறையா போகும்போது இப்னு கசீர்ல எழுதுறாங்க தப்சீர்ல, ஒரு தலைமுறை சாவுமா, சாகும்போது அடுத்த அந்த குழந்தைகள்லாம் கூப்பிட்டு எனக்கு பின்னாடி நீங்க எக்காரணத்தை கொண்டு நூஹை மட்டும் பின்பற்றிக்க கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டு செத்துருவானுங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த சொத்து இந்த பதவி இதெல்லாமே என்ன சொல்றீங்க அப்படின்னு, ஓகே டீல் அப்படின்னு. அடுத்த தலைமுறை வரும். அடுத்த தலைமுறை சாகும்போது இவர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, புதுசா ஒரு தலைமுறை, இவங்க அப்பா செத்தது, இவங்க அப்பா தானே இவனை கண்ட்ரோல் பண்றான், இவங்க அப்பா போனதுக்கு அப்புறமா இவன் பையன்கிட்ட பேசலாம்னு அவனும் அதே தான் பண்ணியிருக்கான். இப்படி அடுத்து அடுத்து போகும்போது தான் கடைசியா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்றாங்க, என் இறைவா பூமியில் வசிக்கும் மறுப்போரில் ஒருவரையும் விட்டு வைக்காத, இவங்கெல்லாம் ஒருத்தரையும் நீ விட்டுறாத, எல்லாரையும் முடிச்சிரு. நீ இவர்களை விட்டு வைத்தால் உனது அடியார்களை அவர்கள் வழிகெடுப்பார்கள். இருக்கிற நல்லவங்களையும் இவங்க வழிகெடுத்துருவாங்க. உன்னை மறுக்கும் பாவிகளை தவிர வேறு யாரையும் இவர்கள் பெற்றெடுக்க மாட்டாங்க. நானும் தலைமுறை தலைமுறையா வெயிட் பண்ணி பார்த்துட்டேன், வர்றதும் காஃபிராவே இருக்கு, இனி புதுசா வந்தாலும் காஃபிரா தான் வருமாட்டிருக்கு, இவன் விட மாட்டேங்கிறான். நான் நொந்துட்டேன், 950 வருஷம் ஆகி போச்சு, அடுத்த இறை தூதரா அல்லாஹ் அனுப்பணும். அப்ப அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், இவர் என்ன பண்ணிட்டாரு, டைமே முடிஞ்சு போச்சு, எனக்கு வேண்டாம். இதுக்கப்புறம் அல்லாஹ்வும் வந்து சொல்லிடுறான், அவர்கள் குற்றங்கள் காரணமா 71 26 27 சொல்றான், பாவிகளை தவிர வேற யாரையும் இவங்க பெற்றெடுக்க மாட்டாங்கன்னா அந்த சந்ததிகளை வந்து இவர் வாட்ச் பண்ணியிருக்கிறார்.
பொறுமை நினைச்சு பாரு. நம்மளாம் தாவா செய்யறோம், ஒரு ரெண்டு விஷயம் தெரிஞ்சிடும், உடனே போய் சொல்லணும்னு அவசரப்பட்டு சொல்லுவோம், அவன் ஏற்றுக்க மாட்டான், அவ்வளோதான் அவனு ஏய் சத்தியத்தை நிராகரிச்சிட்டான். அப்படிலாம் இல்லை, டைம் கொடுக்கணும், மக்களுக்கு டைம் கொடுக்கணும், அவனை புரியறதுக்கு டைம் கொடுக்கணும், வேணுங்கிற டைம் அவன் எடுத்துக்கணும். சாவர வரைக்கும் அவனுக்கு டைம் தான். நாம வந்து அவசரப்பட்டு அவனுக்கு தீர்ப்பளிச்சு அவனை வந்து முத்திரை குத்தி விட்டுறக்கூடாது. இன்னைக்கு அவனுக்கு புரியல, அவ்வளவுதான் விஷயம். அதை தாண்டி ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்ம வாயிலிருந்து வந்துடக்கூடாது. இது நூஹ் அலைஹிஸ்ஸலாமை தான் அல்லாஹ் காட்டுறான். நீ இது யாரை காட்டுறான்? ரசூலா காட்டுறான். ரசூலா வந்து சில நேரத்துல மனசு தளர்றாங்க. ஆனா 10 வருஷம் ஆகி போச்சு, தாவா செய்றோம், தலைவர்கள் யாருமே ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. தலைவர்களா ஏத்துக்கலையா? மொத ஆளை காட்டட்டா? அல்லாஹ் காட்டுறான். மொத ஆளே இதுதான், மொத இறை தூதரே தலைவர்கள் தான் பிரச்சனை, ஏத்துக்கல. இப்ராஹிம் நபி தலைவர்கள் தான் பிரச்சனை, ஏத்துக்கல. நூ அலை மூசா அலைஹிஸ்ஸலாம் தலைவர்கள் தான் பிரச்சனை, ஏத்துக்கல. ஈசா அலைஹிஸ்ஸலாம் தலைவர்கள்லாம் வரவே மாட்டாங்க. எங்க தலைவர்கள் வந்தாங்க? வந்தது யாரு? உமர் லியானோ, அவரும் வந்து தலைவர்கள்லாம் கிடையாது, பெருசா ஒன்றும் தலைவர் கிடையாது. அபூபக்கர் லியானோ அவரும் வந்து பெருசா தலைவர்லாம் கிடையாது. அப்போ சும்மா ஒரு சின்ன சின்ன ஆட்கள், இந்த மாதிரி கீழே இருக்கிற ஆட்கள் தான் வந்தாங்க. இப்போ வந்து நாம வந்து பொறுமையா இருக்கணும். நூ அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலிருந்து இது படிப்பன. அடுத்து வந்து அல்லாஹ் கடைசியா அவங்கள பத்தி சொல்றான், அவர்களது குற்றங்கள் காரணமாக மூழ்கடிக்கப்பட்டு நரகில் நுழைக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வை அன்றி தமக்கு உதவியாளர்களை அவர்கள் காண மாட்டார்கள். இது 71ல 25 வசனத்துல. ஸோ மேட்ரு ஓவராலா என்ன அப்படின்னா, மிஷன் பாத்துங்க. நூ அலைஹிஸ்ஸலாமுடைய மிஷன் என்னவா இருந்திருக்கு? இபாதத் செய்ய வைக்கிறதா? என்னுடைய சமுதாயமே அல்லாஹ்வை தொழுகை நிலைநாட்டுங்கள், என்னுடைய சமுதாயமே நோன்பு வையுங்கள். எங்கேயாவது சொன்னாங்களா? அப்போ வணக்க வழிபாடுகள் பிரச்சனையே கிடையாது. அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடப்பதும் சில அநியாயங்களை கைவிடுவதும், நீங்க ஊருக்குள்ள அநியாயம் பண்ணிட்டு இருப்பீங்க, அந்த அநியாயம் கைவிட வைப்பதும் இதுதான் மேட்ரு. இப்ப அடுத்த சில நபிமார்கள் இருந்தாங்க. ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் நடந்த சில நிகழ்வுகள், சாலி நபியுடைய காலகட்டத்தில் நடந்த சில நிகழ்வுகள், சில ரசூல்களை பற்றி தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப அவங்களது இப்ப இவங்க எல்லாம் பாருங்க, மனித நலன் சார்ந்த விஷயங்களுக்காகத்தான் இறை தூதர்கள் அனுப்பப்பட்டிருக்காங்க. இந்த துனியா ரிலேட்டடான விஷயம் தான். என்ன பூமியை பத்தி பேசுறீங்கம்பாங்க சில பேர், என்ன பூமியை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க, சொர்க்கத்தை பத்தி பேசு. என்ன சொல்ல, சில பேர்லாம் சொல்லக்கூடாது. சொன்னா என்ன பண்ணிடுறாங்கன்னா விமர்சனம் பண்றாங்க. இன்னும் விமர்சனம்லாம் அப்படி இறங்கிலாம் நம்ம பண்ணவே இல்லை. பேரை குறிப்பிட்டா என்ன சொல்லிடுறாங்க, விமர்சனம் பண்றீங்க, தாக்குறீங்கிறாங்க. தாக்குற மாதிரிலாம் நம்ம வந்து ஃபுல்லா வந்து எடுத்து பண்ணல. இது சொல்ற ஆட்கள் யாருன்னா, நம்ம யாரை தாக்குறதா சொல்றோமோ அவங்களாம் எப்படின்னா தாக்குறத மட்டுமே தாவாவா செய்றவங்க. தாக்குறதுல அவங்களாம் PhD முடிச்சவங்க. தாக்க நம்ம லைட்ஸ் அப்படி குத்து குத்திட்டோம்னா ஐயோங்கிறாங்க. இப்ப என்ன, அதனால பேரை சொல்றது இல்லை. அப்ப என்ன சொல்றாருன்னா, எதுக்கு நீங்க அரசியல்லாம் பேசுறீங்க, துனியா ஏங்க பேசுறீங்க, மறுமை பேசுங்க, சொர்க்கத்துக்கு போறதை பத்தி பேசுங்க. சமீபத்துல இந்த தீவிரவாதிகள் வந்து செஞ்சாங்க. இந்த சஹரான் ஹாஷிம்ங்கிற அந்த ஆள்லாம் பாத்தீங்கன்னா இந்த கிலாஃபத்தை வந்து தவறா விளங்கி இஸ்லாம் சொல்லாத ஒரு வழிமுறையை கையில எடுத்து வன்முறையை வந்து வன்முறையின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய சில வேலைகளை வந்து அவங்க வந்து செஞ்சாங்க. இப்ப அதை கண்டிச்சு ஒரு வீடியோ பேசுற, அதை வந்து நாமளும் கண்டிக்கிறோம். வன்முறை வந்து இஸ்லாம் வந்து ஒருபோதும் ஆதரிப்பது இல்லை. இஸ்லாம் சொல்லக்கூடிய சீர்திருத்தம் பிரச்சாரங்கள் மூலமா கொண்டு வரப்படுவதுதான். ஆயுதம் மூலமாக சீர்திருத்தம் கொண்டு வருவது இஸ்லாம் வந்து ஒருபோதும் ஏற்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால ஆட்சி ஏற்படுத்தினாங்க. எத்தனை உயிர்களை போடணும், எத்தனை உயிர்களை எடுத்தாங்க?
உயிர்களை கொடுத்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வந்தாங்களே தவிர உயிர்களை எடுத்து இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வரல. உயிர்களை எடுக்கிற ஸ்டேஜ் எப்போ போச்சு அப்படின்னா, ஒரு ராணுவமா போகும்போது, ஒரு நாடா ஃபவுண்ட் பண்ணும்போது, அந்த ஆட்சிக்கு த்ரெட்னிங் வரும்போது, அதோட எக்ஸ்பேன்ஷன் பண்ணும்போது தான் உயிர்களை வந்து எடுக்க வேண்டிய அந்த சூழ்நிலை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்துச்சு. ஸோ மேட்ரு என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஜாரா நாசிம் இவங்களெல்லாம் பத்தி அவங்க பேசுவாங்க. பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இஸ்லாமிய ஆட்சியை பத்தி பேசி தான் இவங்க இப்படி போயிட்டாங்க, பூமியை பத்தி பேசாதீங்க, சொர்க்கத்தை பத்தி பேசுங்க அப்படிமா. அதே வந்து தப்லீக் ஜமாத்தை பத்தி விமர்சனம் பண்ணும்போது இவங்க என்ன சொல்லுவாங்க, வானத்துக்கு மேல இருக்கிறத பேசுவாங்க, பூமிக்கு கீழே இருக்கிறத பேசுவாங்க, தரையை பத்தி பேசுவாங்க. அப்ப தரையை பத்தி பேசலைங்கிறது தான் உங்களுடைய குறைபாடு. அப்ப தரையை பத்தி பேசும்போது ஏன் உங்களுக்கு பிரச்சனை ஆகுது? அப்போ யாருக்கு ஏஜென்டா செயல்படுறவங்க, யாரை டிஃபெண்ட் பண்றதுக்காக இவங்கெல்லாம் யாருடைய காவலாளிகளா மாறி இவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க? ஸோ அந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் இவங்க பேசுறாங்க. ஸோ மேட்டர் என்ன அப்படின்னா, இஸ்லாம் வந்து இறை தூதர்களை அனுப்புனதே பூமிக்கு மேல இருக்கிற பேசத்தான். பிளஸ் வானத்துக்கு மேல இருக்கிறதையும் பேசுனாங்க, பூமி கீழே இருக்கிறதையும் பேசுனாங்க. தொழுகை நோம்பெல்லாம் ரசூலா சும்மா ஃபாஸ்டா கற்றுக் கொடுத்தாங்க. கடைசியா தான் அந்த ஹதீஸ் வருது. அது என்னிடம் என்னை எவ்வாறு தொலை கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள். அந்த ஹதீஸ் யார் அறிவிப்பாளர்? வாயில் பின் ஹுஜர். வாயில் பின் ஹுஜர் யாரு? வாயில் பின் ஹுஜர் யாரு? மக்கா வெற்றிக்கு அப்புறம் இஸ்லாத்துக்கு வர்றாரு. அப்போ இத்தனை வருஷமா ரசூல்லா அந்த ஹதீஸ் சொல்லலையா? எவ்வாறு கடைசி சொன்னாங்க, என்னிடம் இருந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள். எது? மக்கா வெற்றி முடிச்சிட்டு ரசூல்லா சொன்னாங்க, என்னுடைய இருந்து மார்க்கத்துக்கு. அந்த டைம் தான் சடங்கா கத்துக் கொடுத்தாங்க ரசூல்லா. அதுலயும் என்ன பண்ணாங்க, மாத்தி செய்யறது ஒரு பிரச்சனையா எடுத்துக்கல. அந்த ஹஜ்ஜத்துல் விதாவில எடுத்துங்க, ஹதீஸ் இருக்கும்ல, ஒருத்தர் வருவார், அல்லாஹ்வுடைய தூதரே நான் கல் எறியதுக்கு முன்னாடி மொட்டை அடிச்சிட்டேன் அப்படின்னு. ரசூல்லா பரவாயில்ல அப்படின்னு. ஒருத்தர் நான் இப்படி செஞ்சிட்டேன் மாத்தி, நான் அப்படி பண்ணிட்டேன், நான் வந்து மகரிபு முன்னாடி இங்க இருந்து வந்துட்டேன், நான் அங்கிருந்து இது போயிட்டேன் இது போயிட்டேன், பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லன்ட்டு இருப்பேன். அப்ப வந்து சஹாபாக்கள் வந்து பார்ப்பாங்க, அதான் ஒண்ணுமே அது ஒரு மேட்டர் கிடையாது, சும்மா ஒரு பேட்டர்ன் இருக்கு அவ்வளவுதான், மாத்தி செஞ்சீங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அறியாமலே செஞ்சுட்டீங்க. வேணும்னு யாராவது செய்வாங்களா? வேணும்னு யாராவது அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சு நம்ம இபாதத் செய்யலாம், அல்லாஹ் ஒரு மெத்தட்ல சொல்லட்டும், நாம வேணும்னே அல்லாஹ் வெறுப்பேத்தலாம் அப்படின்னு சொல்லி யாராவது செய்வாங்களா? யாருமே செய்ய மாட்டாங்க. ஸோ மேட்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர்கள் வந்தது எல்லாமே இந்த பூமியில எப்படி மனிதன் வாழணும், எப்படி வந்து பலவீனர்களுடைய உரிமைகளை கொடுக்கணும், பலவீனர்களை நசுக்க கூடாது, இந்த பூமியில அநியாயம் பண்ணக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்க கூடாதுங்கிறது தான் சிம்பிளா சொல்ல போனா. இன்னைக்கு உலகத்துல சுலுமு இன்னைக்கு வந்து தலை ஓங்கி இருக்கிறதுக்கு காரணமே என்னன்னா இதுதான், அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய கட்டளைகள் நம்ம ஏத்துக்காததான்.